Hi for the people, இன்னைக்கு பதினாறாவது சட்டமன்ற தொகுதியான எழும்பூர் சட்டமன்ற தொகுதி தான் பார்க்க போறோம். இந்த சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழும்பூர் தொகுதியில பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களோட எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. இதுல பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. நிராகரிக்கப்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை நூத்தி எழுபத்தி ஒன்பது. எலெக்ஷன்ல நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு. தேமுதிக சார்பில் வேட்பாளராக நின்ன பிரபுன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு. நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளராக நின்ன கீதாலட்சுமின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு. மக்கள் நீதி மய்யம் சார்பில் வேட்பாளர் நின்ன பிரியதர்ஷினின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அதிமுக சார்பில் வேட்பாளர் நின்ன ஜான் பாண்டியன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை முப்பதாயிரத்தி அறுபத்தி நாலு. திமுக சார்பில் வேட்பாளர் நின்ன பரந்தாமன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை அறுபத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு. இந்த எலெக்ஷன்ல திமுக சார்பில் வேட்பாளர் நின்ன பரந்தாமன்றவங்க முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த தொகுதியில மக்கள் இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
நம்மளுக்கு உழைப்புக்கு ஊதியம் கொடுக்கணும். அப்போது நம்மளது வேலை வந்து சலிச்சு போச்சு, அப்படியே சரிஞ்சு போயிடுது. வேலை அவ்வளோ வரது கிடையாது. ஃபுல்லாக ஃப்ளக்ஸ் அடிச்சிடுறாங்க, டிஜிட்டல் பேனர் அடிச்சாங்க, மாநாடு போட்டால் எல்லாம் போட்டால் மோல்டிங் வேலை, மோல்டிங் செக்ஷன் வரதுக்குள்ளே எங்களுக்கு வேலையே வரது கிடையாது. அவ்வளோ ஷூட்டிங் வேலை வந்தால் அதுதான் போவோம், அவ்வளோதான். அதுவும் கிடையாதுன்னா இப்போ விநாயகர் வேலை வந்தால் போய் செய்வோம், அவ்வளோதான். அது இங்கே எந்த வேலை பண்ண வேணான்ட்டாங்க. ஆமாம், கொண்டு வரணும்னா எங்களுக்கு ஊதியத்துக்கு வேலை கொடு.
கெஞ்சா போதைப் பொருள் ஃபுல்லாக போலீஸ் அராஜகம் ரொம்ப ஹெவியாகுது. வண்டி வேறு ஓட்ட முடியல, டூ வீலரு ஆட்டோ ஓட்ட முடியல. எங்கே பார்த்தாலும் ஃபைனை போடுறாங்க. கூலி தொழிலாளி என்ன பண்ணுவாங்க?
இதுக்கு ஒன்றும் இல்லை, அப்படியே தான் இருக்குது. இது எதுவும் முன்னுக்கு வரல. அது எத்தனை வருஷமாக வரோம் இங்கே, ரொம்ப ரொம்ப வருஷமாக தான் இருக்கிறோம், அப்படியே தான் இருக்குது.
ம் இது வரைக்கும் எதுவும் பெருசாலாம் இல்லை, ஓரளவுக்கு ஏதோ நடக்குது, அவ்வளோதான். தண்ணி மழை பெஞ்சால் தண்ணி ஜாஸ்தி வருது. கரண்ட் அப்பப்போ கட் ஆகுது. இப்போ மோஸ்ட்லி ரொம்ப கட் ஆகுது வெயில் டைமில். வேறு வேறு குப்பை ஒழுங்காக எடுக்க மாட்றாங்க. குப்பை தொட்டியில் அப்படியே குப்பை இருக்குது, அவ்வளோதான்.
ஸோ வீடியோல பார்த்துருப்பீங்க, இந்த தொகுதியில மக்கள் இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றாங்கன்னு. முடிஞ்ச அளவுக்கு போய் மக்களோட கோரிக்கை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பாக கேட்டுக்கிறோம்.